தானுங்கிற தருக்கு செருக்கு இல்லாத ஒரு எம்ஜிஆர் எம்ஜிஆர் எப்பவுமே எம்ஜிஆரை பார்க்க போனோம்னா சாப்பிடாம போக அனுமதிக்க மாட்டார் அவர் எப்பவுமே அவர் அவர் போய் தோட்டத்திலேருந்து பத்து பதிஞ்சு பேருக்கு சாப்பாடு வரும் அவர் என்ன சாப்பிடுறாரோ அதே வரும் ஸோ அவர் சத்யாஸ்டுடியில் எம்ஜிஆருடைய மேக்கப் ரூமை ஒட்டி ஒரு சின்ன ரூம் இருக்குது இந்த பக்கம் ஒரு ஆறு ஏழு இலை இந்த பக்கம் எல்லாம் தரையில் உட்காந்து சாப்பிடாரு இந்த பக்கம் ஒரு ஆறு ஏழு இலை அதில் எல்லாம் சாப்பிட உட்காந்தாச்சு மணி ரெண்டரை மத்தியானம் இலையை போட்டு பரிமாறுற டயத்தில் நான் டக்குன்னு எழுந்துருந்தேன் எங்கே எழுந்திருக்குறீங்கன்னு கையை பிடிச்சார் எம்ஜிஆர் இல்லை என் கூட பாகவதரன் ஒருத்தர் வந்திருக்காரு அவர் வெளியே நிற்கிறாரு சத்யாஸ்வையுக்கு நேரம் அந்த ஆந்திர மகளிர் சபா பக்கத்தில் ஏதோ ஒரு ஹோட்டல் இருந்து அங்கே போய் சாப்பிட்டு வரத்துக்கு அவர் அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன்னு இருங்க இருங்க நீங்கள் போகக்கூடாதுன்னு எம்ஜிஆர்னை கையை அம்மிக்கி உட்காத்தி வச்சுட்டு அவரே கதவை திறந்து வெளியே வந்து இங்கே யார் வாலியோட வந்த பாவதரங்கிறது அப்படின்னு கூவுறாரு அவர் நீங்கள் தானா வாங்க அப்படின்னு எம்ஜிஆர் அவர் கையை பிடிச்சி எழுத்துட்டு வந்து త పక్క భాదర ఉక్కాత్ వచ్చి సాపాడు పోటారు దట్ ఈ ఎంజిఆర్